நோன்பை பிடிப்பதற்கு ஆரம்பிப்பது உதாரணமாக மலேசியாவில், பின்னர் இலங்கைக்கு வருகிறார். பெருநாள் கொண்டாடுவது எந்த நாட்டின் அடிப்படையில்? நீங்கள் எந்த நாட்டுக்கு வந்து சேர்றீங்களோ அந்த நாட்டின் அடிப்படையில் பெருநாள் கொண்டாடணும் கொண்டாடணும். ஏனெண்டா பெருநாள் ஒரு நாளும் தனியாக கொண்டாடையலாம். பெருநாள்னு சொல்றது அந்த அந்த முழுமையாக நிறைய பேர் கூடி தொழுகிற ஒரு தொழுகை. அந்த தொழுகை தான் அந்த பெருநாளில் ஆக முக்கியமான பகுதி. அந்த வகையில் எந்த நாட்டில் பெருநாள் வந்து நாட்டில் வந்து சேர்ற நேரத்தில் பெருநாள் இருக்குதோ அந்த நாட்டு ஒழுங்குப்படி தான் நீங்கள் பெருநாளை கொண்டாடவும். உதாரணமாக நீங்கள் வந்து சேர்ந்த டேட்டுக்கு அடுத்த நாள் அந்த நாட்டில் பெருநாளாக இருந்தால் அந்த நாளைத்தான் உங்களுக்கு பெருநாள். நீங்கள் இருந்த நாட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு நாள் முந்தியா இருந்தாலும் அந்த முந்தின நாளில் உங்களுக்கு மட்டும் தனியாக பெருநாள் கொண்டாடலாம். நீங்கள் நோன்பு பிடிக்காம இருக்கலாம் வேணுமெண்டா. ஆனால் இந்த நீங்கள் பெருநாள் கொண்டாட வரும்போது அந்த குறிப்பு அந்த சேர்ந்த நாட்டில் பெருநாளை தான் நீங்கள் கொண்டாடணும். இதை இந்த தனியாக பெருநாள் கொண்டாட முடியாதுன்றதுனால தான் நாங்கள் இதை சொல்கிறோம். ஏண்டா அந்த தொழுகை அதோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெருநாளோடு சம்பந்தப்பட்டதன் காரணமாக.